சுங்கை பூலோவில் S P M தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற இருநூற்று இருபத்தி ஆறு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பித்தார் ரமணன். மாமன்னர் தொடர்பான முகநூல் பதிவு சர்ச்சையானதற்கு ஆட்டோ டிரான்ஸ்லேஷனே காரணம், ஆர்டிஎம் விளக்கம். புதிய சீராய்வு மனு தாக்கல், சனுசியின் வழக்கு விசாரணை செப்டம்பர் மாதத்திற்கு ஒத்திவைப்பு. பள்ளி நிகழ்ச்சிக்கு மதுபான நிறுவனம் நிதி ஆதரவா? நன்கொடை வழிகாட்டியை பின்பற்றுமாறு நிர்வாகிகளுக்கு கல்வி அமைச்சு நினைவூட்டல். ரவுப்பில் கைபேசியால் வந்த வினை, மூவர் தாக்கியதில் பதினான்கு வயது மாணவனின் தலையில் நாற்பது தையல்கள். சிலாங்கூர் சுங்கை பூலோ நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த இருநூற்று இருபத்தி ஆறு மாணவர்கள் ஒரு லட்சத்து இருநூற்று ஐம்பது ரிங்கேட் ஊக்கத்தொகையை பெற்றனர். S P M தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற அவர்களை பாராட்டும் வகையில் அந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. சுங்கை பூலோ நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ Ramanan Ramakrishnan Yayasan Bank Rakyat உடன் இணைந்து சம்பந்தப்பட்ட மாணவர்களை சிறப்பித்தார். அதே சமயம் இந்த ஊக்கத்தொகை சம்பந்தப்பட்ட மாணவர்கள் எதிர்காலத்தில் மேலும் பல வெற்றிகளை குவிக்க உந்துதலாக அமையும் என ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக சுங்கை பூலோ நாடாளுமன்ற S P M சிறப்பு உதவி திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து ரமணன் உரையாற்றியதோடு அத்திட்டத்திற்கு யயாசான் பேங்க் ராயாட் வழங்கி வரும் வற்றாத ஆதரவுக்கும் ரமணன் நன்றி தெரிவித்துக் கொண்டார். கோத்தா டாமன்சாரா மற்றும் பாயா ஜெராஸ் என இரு கட்டங்களாக நடத்தப்பட்ட அந்நிகழ்ச்சியின் வாயிலாக கடந்த ஆண்டு S P M தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற சுங்கை பூலோவில் உள்ள ஏழு இடைநிலை பள்ளிகளை சேர்ந்த இருநூற்று இருபத்தி ஆறு மாணவர்களுக்கு ஒரு லட்சத்து இருநூற்று ஐம்பது ரிங்கேட் ஊக்கத்தொகையாக பகிர்ந்தளிக்கப்பட்டது. மாட்சிமை தங்கிய மாமன்னரின் அரியணை அமரும் விழா தொடர்பான தங்களின் Facebook பதிவு சர்ச்சையானதற்கு அந்த சமூக ஊடகத்தின் ஆட்டோ டிரான்ஸ்லேஷன் செய்த தவறான மொழியாக்கமே காரணம் என மலேசிய வானொலி தொலைக்காட்சியான ஆர்டிஎம் விளக்கம் அளித்துள்ளது. அதிகாரப்பூர்வ Facebook பக்கத்தில் மாமன்னர் குறித்து ஆங்கில மொழியில் நாங்கள் எதனையும் வெளியிடவில்லை. மலாய் மொழியில் மட்டுமே பதிவு இடம்பெற்றிருந்தது. ஆனால் ஃபேஸ்புக்கின் ஆட்டோ டிரான்ஸ்லேஷன் வசதி ஜுஞ்சோங் காசே என்ற மலாய் வார்த்தையை அனுதாபங்கள் காண்டலன்சன்ஸ் என ஆங்கிலத்தில் தவறாக மொழியாக்கம் செய்து கொண்டதே இவ்வளவு குழப்பத்திற்கு காரணம். எனவே அரியணை அமரும் விழாவுக்கு அனுதாபம் கூறியதாக எங்கள் மீது அவதூறு பரப்பப்பட்டது குறித்து போலீசில் புகார் செய்துள்ளோம். ஃபேஸ்புக்கின் தாய் நிறுவனமான மெத்தாவையும் தொடர்பு கொண்டோம். நிகழ்ந்த தவற்றை அது ஒப்புக்கொண்டு தவறான மொழியாக்கத்தை திருத்தியும் விட்டதென ஆர்டிஎம் தெரிவித்தது. அந்த தவறான மொழியாக்கம் ஃபேஸ்புக்கினால் ஏற்பட்டது. எனவே அப்பகிர்வை இனியும் வைரலாக்க வேண்டாம் என தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் முன்னதாக கேட்டுக் கொண்டிருந்தார்.
சிலாங்கூர் மந்திரி பசார் நியமனம் மற்றும் ஒற்றுமை அரசாங்கத்தை அமைப்பது குறித்து நிந்தனை கூற்றுக்களை வெளியிட்ட கெடா மந்திரி பசார் டத்தோஸ்ரீ முகமது சனுசி மட்னோருக்கு எதிரான இரு குற்றச்சாட்டுகள் மீதான வழக்கு விசாரணை செப்டம்பர் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அவ்வழக்கு தொடர்பில் சனுசியின் வழக்கறிஞர் கடந்த வாரம் தேசிய சட்டத்துறைக்கு புதிய சீராய்வு மனு ஒன்றை அனுப்பியுள்ளதை அடுத்து நீதிபதி அந்த புதிய தேதியை நிர்ணயித்தார். அந்த சீராய்வு மனுவை பரிசீலிக்கவும் புதிய திருப்பங்களை ஆராயவும் தேசிய சட்டத்துறைக்கு கூடுதல் கால அவகாசம் தேவைப்படலாம். அதனால் நீதிமன்றம் அனுமதித்தால் சனுசிக்கு எதிரான வழக்கு விசாரணையை இரண்டு மாதங்கள் ஒத்திவைக்குமாறு சனுசியின் வழக்கறிஞர் நீதிபதி முன்னிலையில் தெரிவித்தார். இவ்வேளையில் சனுசியின் சீராய்வு மனு கிடைத்துள்ளதை அரசாங்க தரப்பு வழக்கறிஞர் உறுதிப்படுத்தினார். முன்னதாக கடந்த மே மாதம் தமக்கு எதிரான இந்த இரு நிந்தனை குற்றச்சாட்டுகளையும் தள்ளுபடி செய்ய கோரி சனுசி செய்திருந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை தேசிய சட்டத்துறை தலைவர் உறுதிப்படுத்தியிருந்தார். கடந்த ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி கொம்பாக்கில் நடைபெற்ற அரசியல் பரப்புரையில் உரையாற்றிய போது சனுசி அந்த நிந்தனை கூற்றுக்களை வெளியிட்டதாக குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கியுள்ளார். அண்மையில் பள்ளி தொண்டூழிய நிகழ்ச்சி ஒன்று மதுபான நிறுவனம் வழங்கிய நன்கொடை ஆதரவில் நடத்தப்பட்ட சம்பவத்தை கல்வி அமைச்சு கடுமையாக கருதுவதோடு அச்சம்பவம் தொடர்பில் மேல் விசாரணை நடத்தி வருகிறது. நன்கொடைகளை பெறுவது தொடர்பில் ஏற்கனவே நடப்பில் இருக்கும் வழிகாட்டிகளை பின்பற்றுமாறு கல்விக் கழகங்களில் இருக்கும் நிர்வாகிகளுக்கு ஓர் அறிக்கை வாயிலாக கல்வி அமைச்சு இன்று நினைவூட்டியுள்ளது. பள்ளிகள் சமூகத்திற்கு சொந்தமானவை எனும் கொள்கைக்கு ஏற்ப வளர்ச்சி திட்டங்களை வகுத்து நன்கொடைகளை திரட்டும் பள்ளிகளின் முயற்சிகளை கல்வி அமைச்சு வரவேற்கிறது. எனினும் அந்நடவடிக்கை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சிறப்பு சுற்றறிக்கைக்கு உட்பட்டிருக்க வேண்டும் என கல்வி அமைச்சு கூறியுள்ளது. குறிப்பாக மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும் சூதாட்டம், சிகரெட், போதைப் பொருள், மதுபானம் ஆகியவற்றின் மூலம் கிடைக்கும் நன்கொடைகளை அந்த சுற்றறிக்கை தடை செய்கிறது. முன்னதாக சிலாங்கூர் செப்பாங்கில் உள்ள ஆரம்ப பள்ளி ஒன்றில் கல்வி அறக்கட்டளை நிகழ்ச்சி மதுபான நிறுவனத்தின் ஆதரவோடு நடைபெற்றதோடு அந்நிறுவனத்தின் பிரதிநிதி அந்நிகழ்ச்சியில் பங்கேற்றதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஒரு கைபேசிக்காக பதினான்கு வயது மாணவனை சரமாரியாக தாக்கியதன் பேரில் பஹாங் ராவுப்பில் மூன்று மாணவர்கள் கைதாகியுள்ளனர். தனக்கு நன்கு அறிமுகமான மூவர் தாக்கியதில் தலையில் படுகாயம் ஏற்பட்ட அம்மாணவனுக்கு நாற்பது தையல்கள் போடப்பட்டன. மூவரும் தாக்கியதில் தான் கால்வாயில் போய் விழுந்ததாகவும் பாதிக்கப்பட்ட மாணவன் போலீஸ் புகாரில் கூறியுள்ளான். இதையடுத்தே கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக ராவு போலீஸ் தலைவர் ஷாரில் அப்துல் ரஹ்மான் கூறினார்.
பதினாறு மற்றும் பதினேழு வயதிலான அம்மூவரில் ஒருவனுக்கு சொந்தமான கைபேசியை அடிவாங்கிய மாணவரின் தம்பி கடந்த வாரம் சேதப்படுத்தியுள்ளான். அதற்கு மாற்றாக இன்னொரு கைபேசியை இன்னும் வாங்கிக் கொடுக்கவில்லை என கூறியே பாதிக்கப்பட்ட மாணவனை மற்ற மூவரும் தாக்கியது போலீசின் தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. கைதான மூவரும் மூன்று நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். விசாரணைக்கு உதவ சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகளின் உதவியை போலீஸ் நாடியுள்ளது.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
ஜொஹோரில் நேற்று காலை பாதசாரி ஒருவரை மோதி தள்ளி அவருக்கு மரணம் விளைவித்ததாக சந்தேகிக்கப்படும் புரோடுவா அல்சா வாகன ஓட்டுநர் ஒருவர் தாமாக முன்வந்து போலீசில் சரணடைந்துள்ளார். அவ்விபத்து நிகழ்ந்த பதினோரு மணி நேரத்திற்கு பின்னர் மாலை மணி மூன்று முப்பது வாக்கில் அந்நபர் சரணடைந்ததை ஜொகூர் பாரு போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் ரவுப் ஸ்லாமாட் உறுதிப்படுத்தினார். அந்நபர் போதைப் பொருள் உட்கொண்டிருந்தது சிறுநீர் பரிசோதனை வாயிலாக தெரிய வந்துள்ள வேளை அவர் மதுபானம் அருந்தவில்லை என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்சம் இருபதாயிரம் ரிங்கேட் அபராதமும் விதிக்கப்படலாம். முன்னதாக நேற்று அதிகாலை மணி நான்கு முப்பது வாக்கில் ஜொகூர் பாருவை நோக்கி செல்லும் இடிஎல் நெடுஞ்சாலையில் புரோடுவா அல்சா மோதி தள்ளிவிட்டு நிற்காமல் சென்ற சம்பவத்தில் பாதசாரி ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஜொஹூரில் இல்லாத டிஜிட்டல் நாணய முதலீட்டு திட்டத்தை நம்பி சர்வதேச பள்ளியின் பெண் பணியாளர் ஒருவர் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரிங்கேட்டை பறிகொடுத்துள்ளார். தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து கொண்ட அந்த ஐம்பது வயது பெண் நேற்று அது குறித்து போலீஸ் புகார் செய்ததை ஸ்ரீ அலாம் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது சுவாய்மி இஷா உறுதிப்படுத்தினார். இன்ஸ்டாகிராம் சமூக ஊடகம் வாயிலாக அறிமுகமான உள்நாட்டு ஆடவன் ஒருவன் வாயிலாக அப்பெண் சம்பந்தப்பட்ட முதலீடு திட்டம் குறித்து தெரிந்து கொண்டுள்ளார். அதிக லாபம், ஆடம்பர வாழ்க்கை ஆகிய உத்தரவாதங்களால் கவரப்பட்ட அவர் பின்னர் லூனோ மலேசியா எனும் செயலியை பதிவிறக்கம் செய்துள்ளார். அதன் மூலம் ஜூன் பத்தாம் தேதி தொடங்கி ஜூலை பதினாறாம் தேதி வரை டிஜிட்டல் நாணயத்தில் முதலீடு செய்வதாக எண்ணி அந்த செயலியின் வாயிலாக ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரிங்கேட்டை ஆறு பணமாற்று நடவடிக்கைகள் மூலம் மாற்றல் செய்துள்ளார். செயலி வாயிலாக அப்பெண்ணால் லாபத்தை சரிபார்க்க முடிந்த போதும் அதனை மீட்க முடியவில்லை. அதனால் தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அவர் போலீஸ் புகார் செய்துள்ளார். குற்றவியல் சட்டத்தின் நானூற்று இருபதாவது பிரிவின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.